தமிழ் சினிமாவில் கமலஹாசன் ஒரு இல்லுமினாட்டி, பகீர் கிளப்பும் இளைஞர். எதை எடுத்தாலும் இல்லுமினாட்டிகளின் சதி இருக்கு, எல்லா சம்பவங்களுக்கு பின்னாலேயும் இல்லுமினாட்டிகளின் தொடர்பு இருக்கு என பல நூறு ஆண்டுகளாக பரவி வந்த செய்திகள் இந்த வாட்ஸ்அப் யுகத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் மிக விரைவாகவும் பரவி வருகின்றன. இவர்கள் சொல்லுகின்ற அந்த இல்லுமினாட்டி ஊடகங்கள் மூலமாகத்தான் இந்த ஆன்டி இல்லுமினாட்டி பரப்பப்பட்டு வருகிறது என்பது வேதனைக்குரியது. இல்லுமினாட்டிகளை பற்றிய தகவல்களை திரட்டி சமூக வலைத்தளங்களில் புரட்சி ஏற்படுத்தி வருகிறார் ஆன்டி இல்லுமினாட்டி பாரிசாலன். கார்ப்பரேட் கலாச்சார சதிகளையும் அதன் நோக்கங்களையும் பற்றி கற்றுக்கொண்டு அதிலிருந்து தப்பிக்கத்தான் தற்போது MBA படித்து வருகிறேன் என்று கூறுபவரிடம் தொடர்ந்து பேசினோம். யாருங்க அந்த இல்லுமினாட்டிகள் என்று கேட்டதற்கு, அமெரிக்க டாலரில் இடம்பெற்றிருக்கும் ஒற்றைக்கண் முக்கோணம்தான் இல்லுமினாட்டிகளின் சின்னம். டாலர் நோட்டின் ஒரு பக்கம் பிரமிடும், அதன் மேல் பகுதியில் ஒரு கண்ணும் இடம்பெற்றிருக்கும். அனைத்தும் எங்களால் கண்காணிக்கப்படுகின்றன என்பதுதான் இந்த சின்னம் சொல்லும் தகவல். சின்னத்தில் இடம்பெற்றிருக்கும் பிரமிடின் அடிப்பகுதியில் இருக்கும் ரோமன் எண்களை கூட்டினால் 1776 வரும். இதுதான் இல்லுமினாட்டிகள் உருவான ஆண்டு. இல்லுமினாட்டிகள் அவர்களது அடையாள எண்ணான 13 குறிக்கும் விதமாக 13 பிரிவுகளில் தங்களது ஆதிக்கத்தை மக்களிடம் மறைமுகமாக பரப்பியிருக்கிறார்கள். நுகர்வு பொருட்கள், பெட்ரோல், டீசல், அணுசக்தி, மருத்துவம், ஆயுதங்கள், ஊடகங்கள், வங்கிகள், அரசியல், உணவு, மத அமைப்புகள், நில அமைப்புகள் மற்றும் தகவல் தொடர்பு என்னும் இந்த 13 பிரிவுகளில் புகுந்து தங்களுடைய பொருட்களுக்கும் போதனைகளுக்கும் அடிமையாக்கி மக்களை ஒரே சிந்தனையில் ஒரே ரசனையில் செதுக்குவதால் மட்டுமே ஓர் உலகம் ஓர் அரசு என்ற கொள்கையை உருவாக்க முடியும் என்று நம்புகிறார்கள். அதற்கு அவர்கள் உலகின் மூத்த குடியான தமிழ் மக்களை அழிக்க கிளம்பியிருக்கிறார்கள். சொன்னா நம்ப மாட்டீங்க, இப்போ இல்லுமினாட்டிகளின் தலைமையகமே தமிழ்நாட்டில் தான் இருக்கு என அதிர்ச்சி குண்டை தூக்கி போட்டார் ஆரம்பத்திலேயே. சரி, கார்ப்பரேட்டுகளை சாராமல் இப்போ எப்படி வாழ முடியும் என்று கேட்டதற்கு, இப்படித்தான் நம்மளை இந்த இல்லுமினாட்டிகள் அடிமைகளாக மாற்றி அவங்க சொல்படி நடக்க வச்சிருக்காங்க. இந்த ஆளும் வர்க்கம் மக்களை வசப்படுத்த பல யுத்திகளையும் கையாண்டு பாக்குது. ஒரு பக்கம் ஒரு நிறுவனத்திற்கு எதிராக போராட்டம் தீவிரமா நடக்கும்போது இலங்கை ஓரத்துல மீனவனை சுட்டுக் கொல்றாங்க. சம்பந்தமே இல்லைன்னு நீங்க நினைக்கிற இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் தொடர்பு இருக்கு. இல்லுமினாட்டிகள் பெரிய நெட்வொர்க். ஒருத்தனை பகச்சா அடுத்தவன் அதே வேலையை செய்வான். நான் தற்சார்பு பொருளாதார கொள்கையை கடைபிடிக்கிறேன், எனக்கு தேவையானதை நானே விவசாயம் செய்து உற்பத்தி செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி எல்லாரும் மாறணும், கார்ப்பரேட் வலைக்குள்ள சிக்காம தப்பிக்க பாருங்க என்று கூறினார். வெளியாகிற எல்லா சினிமாக்களுமே இல்லுமினாட்டிகளின் சதின்னு பீதியை கிளப்புறாங்களே என்று கேட்டதற்கு, ஆமாங்க, உண்மையை சொல்லித்தானே ஆகணும். தமிழகத்துல டாஸ்மார்க் ஆரம்பிச்சப்போ யாரும் போய் இந்த அளவுக்கு குடிக்கல.
சினிமாக்கள்ல நடிகர்கள் குடிக்கிற மாதிரி காட்சிகளை காட்டி மக்கள் மனசுல கொஞ்சம் கொஞ்சமா பதிய வச்சாங்க. இப்ப பாருங்க, ஊர்ல ஒருத்தன் விடாம எல்லாருமே குடிக்கிறாங்க. இப்படித்தான் இல்லுமினாட்டிகள் பல வருஷமா நம்ம இனத்தை திட்டமிட்டு அழிச்சிட்டு இருக்காங்க. இல்லுமினாட்டிகள் இப்போ தமிழ் படங்கள் தயாரிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் வெளிவந்த படங்களை பார்த்தா அது உங்களுக்கே புரியும். கமலஹாசன் போன்ற இல்லுமினாட்டிகள் தங்கள் படங்களில் சில குறியீடுகளை பயன்படுத்தி இருப்பாங்க. ஜில் ஜங் ஜக் படத்தில் இல்லுமினாட்டிகளின் சின்னம் காட்டப்படும். இப்போ குற்றம் 23 படம் முழுக்க முழுக்க இல்லுமினாட்டிகளின் திரைக்கதை தான். தயாரிப்பும் இல்லுமினாட்டிகள் தான். தயாரிப்பு நிறுவனங்கள் இரண்டுமே வெள்ளை குதிரைகளை லோகோவாக கொண்டுள்ளன. ஜெயலலிதா கட்டிய குதிரை சிலை மற்றும் Tamil Nadu Globus investor meet logo என்ன என்பதையும் இங்கே பொருத்தி பாருங்கள். எல்லாமே வெள்ளை குதிரைதான். குதிரை என்பது வணிகத்தின் சின்னம். முதல் காட்சியில் கதாநாயகன் அணிந்து வரும் சட்டையில் ஜி என்ற ஆங்கில எழுத்து இருக்கிறது. இது இல்லுமினாட்டிகளின் எடுபிடி வேலைகளை செய்யும் ஃப்ரீ மேசன்களின் சின்னம். படத்தின் இடைவெளியில் கதாநாயகனின் ஒரு கண்ணை மட்டும் காட்டி முடிப்பது, பேப்பர் வெயிட் என்ற பெயரில் இல்லுமினாட்டிகளின் பிரமிடு சின்னத்தை வேண்டும் என்றே காட்டப்படுவது என பல இல்லுமினாட்டி அடையாளங்கள் இந்த படத்தில் உள்ளன. இல்லுமினாட்டிகளின் ஒரு மாபெரும் சதித்திட்டமான 911 தாக்குதல் 2001ஆம் ஆண்டு நடந்தது. 9 + 11 + 2 + 0 + 0 + 1 கூட்டுத்தொகை 23. இப்படி இந்த எண்ணுக்குள் பல குறியீடுகள் ஒளிஞ்சிருக்கு. நீங்க சாதாரணமா பார்த்து புரிஞ்சிக்க முடியாத பல குறியீடுகளும் என் கண்ணுக்கு தெரியுது. போகன் படத்தில் அறிமுகமாகும் முதல் காட்சியிலேயே கதாநாயகி மதுபானம் வாங்குகிற காட்சி வரும். தமிழகத்தில் எல்லா பெண்களும் மது அருந்துகிறார்களா என்ன? வெகு சிலர் மட்டுமே செய்கின்ற விஷயத்தை சினிமா எல்லாருக்குள்ளேயும் திணிக்க முயலுது. ஆண்களை பெண்ணுக்கு எதிராக வன்முறை செய்ய தூண்டினதும் இந்த இல்லுமினாட்டிகளின் சினிமா தான். அதில் இல்லுமினாட்டிகள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இந்த சினிமாவை பார்த்து அதே மாதிரி இந்த மக்களும் மாற ஆரம்பிச்சிருக்கிறத தடுத்து நிறுத்தத்தான் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். கமலஹாசன் ஒரு இல்லுமினாட்டின்னு எப்படி சொல்றீங்க என்று கேட்டதற்கு, அது நடக்க போற ஒரு விஷயத்தை எப்பயாவது நாம சொன்னா அது சாதாரணமான விஷயம். நாளை நடக்க போற ஒரு விஷயத்தையும் இவர் முன்கூட்டியே சொல்ல முடியுதுன்னா அதற்கு காரணம் என்ன? கமல் ஒரு தமிழ் சினிமா நடிகர். இங்கிலாந்து ராணியை அவ்வளவு எளிதில் அவரால் சந்திக்க முடியறதுக்கும் மருதநாயகம் வெளியீட்டுக்கு எலிசபெத்தையே அழைக்க முடியறதுக்கும் காரணம் என்ன? ஆளும் இடங்களில் எல்லாம் இல்லுமினாட்டிகளுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. இப்போ நீங்களும் நானும் நினைச்சா இதையெல்லாம் செய்ய முடியுமா என்று கூறினார். இல்லுமினாட்டிகளுக்கு எதிராக ஒரு இயக்கமா சேர்ந்திருக்கிறீங்களா என்று கேட்டதற்கு, நாங்கள் அனைவரும் ஒரு குழுவாக செயல்படவில்லை. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை பரப்பி மக்களை விழிப்புணர்வு அடைய செய்கிறோம். இல்லுமினாட்டிகளை எதிர்ப்பவர்களில் பலர் தவறான வதந்திகளையும் பரப்புறாங்க. ஆனால் எதிரி கல்லடிப்பட வேண்டியவன், அவனை எப்படி அடிச்சா என்ன, அழிக்கப்படணுங்கிறதான முக்கியம் என்று கூறினார். நீங்கள் இதுவரை எவ்வளவு பேருக்கு இல்லுமினாட்டிகள் பற்றி விளக்கி இருப்பீர்கள் என்று கேட்டதற்கு, இல்லுமினாட்டிகள் பற்றிய விவரங்களை கேட்டு தினமும் எனக்கு குறைஞ்சது 10 போன் கால் வருது. 6 வருடங்களாக இது பற்றிய சந்தேகங்களை தீர்த்து வச்சிட்டு இருக்கேன். முன்னாடி இருந்ததை விட இப்போ இல்லுமினாட்டிகள் பற்றிய ஆராய்ச்சியில் தீவிரமா இறங்கி இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை எல்லாருக்கும் சொல்லி அவங்கள காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். ஏஞ்சலினா julie, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், முன்னாள் அதிபர்கள் ஜார்ஜ் புஷ், கிளின்டன், ஒபாமா, தொழிலதிபர் பில் கேட்ஸ், பேஸ்புக் நிறுவனர் மார்க், திரைப்பட இயக்குநர்கள் ஜேம்ஸ் கேமரூன், ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் மற்றும் மறைந்த பிரபலங்களான மைக்கேல் ஜாக்சன், ஹிட்லர், சர்ச்சில் உள்ளிட்ட நம்மை ஈர்த்து கொண்டிருக்கின்ற பெரும்பாலான பிரபலங்கள் இல்லுமினாட்டியை சேர்ந்தவர்கள்தாம். இதையெல்லாம் எப்படின்னு மக்களுக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்கேன் என்று கூறினார். எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட்டத்தோடையே பார்த்து மக்களிடையே அச்சத்தை விதைக்கிறீங்களே என்று கேட்டதற்கு, பயம் இல்லாதவன் எப்படிங்க எதிர்த்து போராடுவான்? முதல்ல இல்லுமினாட்டிகளின் இருப்ப மக்களுக்கு உணர வைக்கணும். இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி மக்களை எச்சரிக்கிறோம். அது பயமுறுத்துறதுக்காக இல்ல, இல்லுமினாட்டிகளை எதிர்த்து நிற்பதற்காகத்தான். அவர்கள் புகுத்துகிற எதையும் நம்பாமல் வாழ்வதற்கு பழக்கப்படுத்துகிறோம். பயமுறுத்தல. பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதிலிருந்து குழந்தை பிறக்கிறது வரை இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இல்லுமினாட்டிகள் தாம் என அடித்து பேசினார். பாவம், இல்லுமினாட்டிகளால் நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பார் போல. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.